அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வியாபாரத்திற்காக யமன் தேசம் செல்கிறார்கள். அந்த யமன் தேசத்திலே ஒரு மிக பெரும் அறிஞர், அத்து என்று சொல்லக்கூடிய கூட்டத்தாரினுடைய மிக பெரும் அறிஞர் அபூபக்கருடைய முகத்தை பார்த்து சொல்கிறார், உலகத்தினுடைய மைய பகுதியான ஹரம் ஷரீஃபில் இருந்தால் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து அந்த மிக பெரும் அறிஞர் கேட்கிறார். அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஆம், நான் உலகத்தினுடைய மைய பகுதியான மக்கா ஹரம் ஷரீஃபில் இருந்து தான் நாங்கள் வந்திருக்கிறோம் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பதிலளிக்கிறார்கள். அப்பொழுது அந்த அறிஞர் சொல்கிறார், இந்த நேரத்திலே ஒரு நபி அங்க வந்திருக்கணுமே, நான் தான் நபி என்று சொல்லக்கூடிய ஒரு நபி அந்த ஹரம் ஷரீஃபில் அந்த மக்கா மாநகரிலே வந்திருக்க வேண்டுமே என்று கேட்டவுடன், என்னது நபியா என்று அவர்கள் கேட்டார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது அறிஞர் சொன்னார், ஆம், ஒரு நபி வருவார், குறைஷி குலத்திலிருந்து ஒரு நபி வருவார், உங்களுடைய குறைஷி குலத்திலிருந்து அந்த மக்கமா நகரிலே ஒரு நபி வருவார் என்று சொல்லி 4 அடிகள் ஒரு கவிதையை பாடுகிறார்கள். இந்த 4 அடிகள் இருக்கக்கூடிய இந்த கவிதையை அந்த நபி உங்களிடத்திலே சொல்லிவிட்டார் என்று சொன்னால் நீங்கள் அவரை ஈமான் கொள்ளுங்கள் என்று அந்த மிக பெரும் அறிஞர் சொல்கிறார். இறுதியாக அந்த யமன் தேசத்தில் உள்ள அந்த வியாபாரத்தை முடித்து கொண்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மக்கமா நகருக்கே திரும்புகிறார்கள். மக்கமா நகருக்கில் திரும்பும் பொழுது அந்த மக்காவில் உள்ள காபிர்கள், குஃபாரினுடைய பெரும் தலைவர்கள், பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை வரவேற்கிறார்கள். என்னைக்குமே இல்லாம அதிசயமா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை வரவேற்பதற்காக நிற்கிறார்கள். அப்பொழுது அவர்களிடத்திலே சொன்னார்கள், என்ன அதிசயமா இந்த நேரத்தில் நீங்கள் என்னை வரவேற்கிறீர்களே என்று சொன்ன பொழுது அந்த குஃபார்கள், அந்த மக்காவினுடைய பெரும் பெரும் தலைவர்கள் சொல்கிறார்கள், அப்துல்லாஹினுடைய மகன் முஹம்மது தான் நபி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்துல்லாவினுடைய மகன் முஹம்மது தான் நபி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் தான் அரபுலகத்தினுடைய தலைவராக இருக்கிறீர்கள், மிக பெரும் தலைவராக இருக்கிறீர்கள், மிக பெரும் கவிதையாளராக இருக்கிறீர்கள். அதனால் அவர் சொல்வதை எங்களால் ஏற்க முடியவில்லை, நீங்கள் தான் ஏதாவது முடிவெடுக்க வேண்டும் என்று அந்த மக்காவினுடைய பெரும் தலைவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொல்கிறார்கள். அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறார்கள், முஹம்மது எங்கே இருக்கிறார்? முஹம்மது எங்கே இருக்கிறார் என்று கேட்ட பொழுது அவர் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டில் தான் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். கதவை தட்டுகிறார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வருகிறார்கள். முஹம்மது இருக்கிறாரா என்று கேட்கிறார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். நீங்கள் நபி என்று சொல்கிறீர்களாமே, அப்பொழுது நபி சொன்னார்கள், ஆம், நான் நபியாக அருளப்பட்டுள்ளேன், அனுப்பப்பட்டுள்ளேன் என்று அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த யமன் தேசத்திலே அந்த மிக பெரும் மார்க்க அந்த அறிஞர் சொன்ன அந்த 4 அடி கவிதையை அண்ணலம் பெருமானார் அவர்கள் வாசித்து காமிக்கிறார்கள். அண்ணலம் பெருமானார் அவர்கள் வாசித்து காமிக்கிறார்கள். இந்த கவிதையை உங்களுக்கு அந்த அறிஞர் பெருமகன் சொல்லவில்லையா என்று அண்ணலம் பெருமானார் கேட்கிறார்கள். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மனதிலே ஈமான் தோன்றுகிறது. நான் யமன் தேசத்திலே கேட்ட அந்த கவிதையை நீங்கள் எப்படி சொன்னீர்கள் என்று கேட்டார்கள். எல்லா நபிக்கும் வந்த ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் எனக்கும் வந்து இந்த செய்தியை சொன்னார்கள் என்று சொன்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்கின்ற அந்த கலிமாவை சொல்லி அண்ணலம் பெருமானார் அவர்களுடன் இணைகிறார்கள். எப்பொழுது அண்ணலம் பெருமானார் அவர்களுடன் இணைந்தார்களோ அதுவரை அவர்கள் பிரியவில்லை. எப்பொழுது அண்ணலம் பெருமானார் இந்த உலகை விட்டு பிரிந்தார்களோ பிறகு 2.5 வருடங்கள் கழித்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த உலகை விட்டு பிரிந்தார்கள். மீண்டும் கபரிலே அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இணைந்தார்கள். கியாமத் நாள் வரை அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைந்தவர்களாகவே இருப்பார்கள். கியாமத் நாளுக்கு பிறகும் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைந்தவராகவே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருப்பார்கள்.